உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு அத்தனை குருவையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமையுது. காரணம், மீன ராசியில் மோட்ச ராசி வீடு என்று சொல்லக்கூடிய அல்லது ஜலராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அல்லது பெருமாளுடைய பெருமாள் எங்கே வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே போல் பள்ளிகொண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம். அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாதத்தில் நாலு கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அதிலும் குறிப்பாக காலபுருஷனுக்கு இரண்டு மூன்றுக்குரிய கிரகங்கள், அதே போல் ஆறுக்குரிய கிரகங்கள், எட்டுக்குரிய கிரகங்கள், ஏழுக்குரிய கிரகங்கள் இவையெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் மோட்ச ராசி வீடில் சந்திக்கிறார்கள், சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள். அப்போ மீனராசியிலே ராகு சுக்கிரன், ராகு புதன், ராகு சூரியன், அதே போல கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைவு, தனித்த குருவாக மேஷராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார். அதே போல kanni rasi கேது பகவான் இணைந்திருக்கிறார். அப்போ ஒரு நாலு கிரக சேர்க்கை அல்லது பாபகிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கிறது. மிகுந்த எச்சரிக்கையோடு கவ செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும். பொதுவாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள், அதே போல் மெயினாக வீண் விரயங்கள், அல்லது எந்த முடிவை எடுக்கிறது எந்த முடிவை எடுக்கக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியா தவறா அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ், இதெல்லாம் இந்த நாலு கிரக சேர்க்கை, இரண்டு கிரக சேர்க்கை. அதே போல் தொழில் நிறுவனங்களில் தொழில் நிறுவனங்களை பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, ஒரு தீ பிடிச்சிக்கிறது, ஏதோ ஒரு அபசகுணமாக ஒரு விஷயம், ஒரு கரண்ட்டு இபி ஏதாவது ஃபால்ட்டு வர்றது, வெடிக்கிறது, மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது, இபி ரிலேட்டடாக வரக்கூடியது. அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ், ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சிடுறது, அது ஃபேக்ட் ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட இல்லை அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளங்கள். அதே போல் வீடுன்னு எடுத்துட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது, வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷஜந்துக்கள், தவளைகள், அது மாதிரி ஏதாவது ஒரு விஷஜந்துக்கள் வருது. இதெல்லாம் அறிகுறிகளாக அமையப்போகிறது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோடு நம்ம பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த kanni rasi அன்பர்களே, kanni rasi அன்பர்களே, இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, நல்ல மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. ஒரு சிறப்பான எதிர்காலம், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய, ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. காரணம் என்னென்னா, kanni rasi அன்பர்கள் ரொம்ப ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப காலத்தின் கூட நேரத்தின் கூட ரொம்ப சண்டை போ சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதை கொஞ்சம் தடையை ஏற்படுத்துவார், ஒரு தாமதத்தை ஏற்படுத்துவார். அப்போ kanni rasi அன்பர்களே, இது நாள் வரையில் உங்கள் ராசியில் இருந்த கேது பகவானால் எல்லா எடுக்கின்ற எல்லா காரியத்திலும் தடை, எந்த வேலையை செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது சாமி. ஒரு kanni rasi அன்பர்கிட்ட நம்ம பேச்சு கொடுத்தோம்னா அப்படி தான் இருக்கும். எந்த வேலை செய்தாலும் நடக்க மாட்டேங்குது சாமி, நான் செய்யாத முயற்சியே இல்லை, போகிறேன் அது வெற்றி பெறலை, திரும்பவும் அதுக்காக உழைக்கிறேன், ஆனால் நான் அப்படியே விட்டுறதில்லை, அப்போ கூட நான் திரும்ப திரும்ப அதே வேலையை செய்கிறேன், ஆனாலும் வெற்றி பெற முடியவில்லை. எல்லாம் நெருங்கி வருது, கைகூடி வருது, இது நடந்துடும், நாளைக்கு பாக்கெட்டுக்கு பைசா வரும்னு நினைக்கும் போது உடஞ்சி போய்டும். அப்போ காரிய தடைகள், செயல் தடைகள், தொழில் தடைகள், அப்போ எல்லா இடத்திலும் தடை. அதுக்கு காரணம் kanni rasi என்பர்களே, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது. அப்போ இப்போ மட்டும் எங்களுக்கு இந்த மாதம் மட்டும் எனக்கு எப்படி சாமி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் ராகுவோடு இணைந்து, ராகுவோடு மட்டுமல்ல இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன்.
இரண்டு ஒன்பதுக்கு கூடிய சுக்கிரனோடும் இணைந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். புதன் நீச்சந்தான், உங்கள் ராசிநாதன் நீச்சந்தான். நீச்சமானாலும் அங்கே ராஜபங்கம் பெற்று தன்னோட ராசியை புதனும் சுக்கிரனும் இணைந்து பார்க்கிறார்கள். அப்போ kanni rasi அன்பர்களே, இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வீண்பழி அவமானங்கள் விலகும். எத்தனையோ kanni rasi அன்பர்கள் நம்ம பார்க்குறோம், அவங்க நிறைய முயற்சி எடுத்திருப்பாங்க. அவங்க முதலமைச்சராக கூட இருக்கலாம். எத்தனையோ முயற்சிகள் அவங்க எடுத்திருக்கலாம். ஆனால் முயற்சிகள் எல்லாம் அவங்களுக்கு கை கொடுத்துருக்காது. எல்லாம் கைக்கூடி வராமல் இருக்கும், நாளைக்கு கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும், கடைசி நேரத்தில் விலகி சென்று விடும். அப்போ kanni rasi அன்பர்களை, இந்த மாதத்தை பொறுத்தவரையில், ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக அமைகிறது. குறிப்பாக வருமானம் எப்படி இருக்கும், தொழில்துறைகள் எப்படி இருக்கும்? தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நல்ல முறையில் லாபகரமானதாக அமையும். உங்கள் ராசிக்கு மூணுக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாய் உங்கள் தொழில் ஸ்தானத்தை திரிகோண தொடர்போடு பார்க்கிறார். மூணு எட்டுக்குடைய செவ்வாய் சனி பகவானோடு இணைந்து தொழில் ஸ்தானத்தை திரிகோண பார்வையாக பார்க்கிறார். அப்போ kanni rasi அன்பர்களே, உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள். சண்டை நடக்கும், யுத்தம் நடக்கும். உங்களை வந்து அப்படியே அழிச்சொன்னுன்னு ஒருத்தன் நினச்சின்னு இருப்பான். அடியோட வேரோட உங்களை அழிக்கணும், அவன் மட்டும் உயிரோடு இருக்கணும், அவன் மட்டும் வாழணும், ஆனால் எதிரியே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் நினச்சின்னு இருப்பான். அப்போ kanni rasi அன்பர்களே, உங்களுக்கு யார் எதிரியாக இருக்கிறார்களோ, யார் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் அழிந்து போவார்கள். அவனுடைய எண்ணம் அவனுடைய வாழ்க்கை. அப்போ உங்களுடைய உயர்ந்த எண்ணம் எல்லாம் சாமியை பார்த்த பாரு, எல்லாம் சிவபெருமான், எல்லாம் நமச்சிவாயம் இருக்கார். நமச்சிவாயம் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை அப்படின்னு எல்லாத்தையும் சாமிகிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னா உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்த எதிரி அழிந்து போவான். அந்த அளவுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் kanni rasi என்பர்களே, எதிரிகள் தொந்தரவு குறையும். எதிரிகளுடைய தொந்தரவு குறையும். அதோடு மட்டுமல்ல kanni rasi அன்பர்களே, இன்னும் சொல்லப்போனால் அதே போல் kanni rasi அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே kanni rasi அன்பர்களே இந்த மாதம் நிச்சயமாக ஜாபில் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக அமைகிறது. நிறைய kanni rasi அன்பர்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க என்பது எனக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, kanni rasi அன்பர்களே, அந்த ராசிக்கு நான் சொன்ன மாதிரி மூணு எட்டுக்குடைய அந்த செவ்வாய் பகவானால் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும். அவர் பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார், அப்போ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதே போல் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்திருக்கும். ஸோ அது என்னதான் கர்ம வினைகள், இதெல்லாமே சனி பகவான் தான் காரணம். ஆறில் இருக்கக்கூடிய கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு எதிரியை அனுப்பி வைக்கிறார். அதனால தான் சொன்ன, அந்த எதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணாதீங்க, அது சிவபெருமான் இடத்துல விட்டு விடுங்க, நமச்சிவாயங்கிட்ட விட்டுடுங்க. அதை சிவபெருமான் பார்த்துப்பார். நான் வணங்கக்கூடிய தெய்வம் உலகமே போற்றக்கூடிய ஒரு எல்லாத்துக்கும் மேலான ஒரு தெய்வம் நமச்சிவாயத்தை நான் வணங்குறேன். அப்போ நிச்சயமாக அந்த நமச்சிவாயம் அந்த என்னுடைய எதிரிகளை நிச்சயமாக அவர் பார்த்துப்பார். அப்போ உங்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக kanni rasi க்கு மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ எதிரிகளுடைய பிரச்சனை இருக்கும். அதை நான் அடித்து சொல்லுவேன். அப்போ ஒவ்வொரு kanni rasi என்பர்களும் தன்னுடைய பலத்தை, ஆத்ம பலத்தை, மனோபலத்தை, சரீர பலத்தை, தெய்வ சக்தியை அதிகரிச்சுக்கணும். எதிரிகளுடைய அந்த தாக்கம் அவரை உங்களை வந்து தாக்காத அளவுக்கு நீங்கள் தெய்வ சக்தியை கூட்டிக்கணும். அப்போ அதுக்குரிய தெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு kanni rasi அன்பர்களுமே கூட உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு எது இஷ்ட தெய்வம், உங்களுக்கு எது குலதெய்வம், உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அதே போல் அதிர்ஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அந்த அதிர்ஷ்ட தெய்வத்தையும் கண்டுபிடித்து அதையும் நீங்கள் வழிபாடு செய்வீர்களே ஆனால் இன்னும் கூட இந்த மாதம் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது kanni rasi அன்பர்களே. ஸோ வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? வேலை கிடைக்குமா? நிச்சயமாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல முன்னேற்றம் இருக்கும். யார் எத்தனை சூழ்ச்சிகள் செய்தாலும், யார் எத்தனை தடைகள் வந்தாலும், அவங்க எவ்வளோ பெரிய மந்திரவாதியாக இருந்தாலும் சரிதான், kanni rasi என்பவர்களே பயப்படாதீங்க. ஏன்னா காலம் நேரம் kanni rasiன்னு சொல்லிட்டாலே நீங்கள் வந்து சிஎம்மாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கால நேரம் எப்படி இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு எனக்கு என்னால் சொல்ல முடியும். நீங்கள் ஒரு பில்டராக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அட்வொகேட்டாக இருக்கலாம், பெரிய காவல்துறை அதிகாரியாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக இருக்கலாம், செக்ரட்டரியாக இருக்கலாம், சீஃப் செக்ரட்டரியாக இருக்கலாம், இன்னும் உயர்ந்த உயர்ந்த பதவிகளில் நீங்கள் இருக்கலாம். kanni rasiன்னு சொல்லிட்டா உங்களுடைய மனநிலை, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பம், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பயம் என்னன்னு என்னால் சொல்ல முடியும்.
அப்போ நீங்கள் எத்தனை உயர்ந்த பதவிகளில் இருந்தாலும், எத்தனை உயர்ந்த அதிகாரத்தில் இருந்தாலும், அல்லது குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் மடாதிபதிகள் சன்னியாசி வாழ்க்கையில் இருந்தாலும், ஆன்மீக பெரியோர்களாக இருந்தாலும், இறை வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், அப்ப கால நேரம் கர்ம வினை உங்களை துரத்துகிறதா? கவலை வேண்டாம் kanni rasi அன்பர்களே. இந்த ஏப்ரல் மாசத்துல உங்க எதிரி காணாம போவார். உங்களுக்கு பிடித்த அந்த கர்ம தோஷம் விலகும். நான் அவ்வளோ பெரிய கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், இன்னும் எனக்கு நல்லது நடக்கலையே. நிச்சயமாக நல்லது நடக்கும். நீங்கள் எத்தனை எத்தனை சிவ வழிபாடு செஞ்சுருக்கீங்களோ அதற்கான நல்ல புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் kanni rasi அன்பர்களே. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிதான், வேலையாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், மனக்குழப்பமாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், எதிரியாக இருக்கலாம். அப்போ kanni rasi அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம். நிச்சயமாக இந்த மாதம் ஏப்ரல் மாதம் பிரச்சனைகள் காணாமல் போகக்கூடிய மாதமாக அமைகிறது. அப்போ வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், அதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும். அப்போ ஒவ்வொரு kanni rasi அன்பருமே கூட அலட்சியமாக இருக்கக்கூடாது. நிச்சயமாக நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு kanni rasi அன்பருமே கூட ஏதேனும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, நிச்சயமாக சாமி எனக்கு பார்த்துருக்க, நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருந்தது, நான் வெளியில் பார்க்கறதுக்கு தான் சாமி நான் இவ்வளோ பளிச்சுன்னு நல்லா கம்பீரமாக படாடோபமாக இருக்கேன், ஆனால் உண்மையிலே நீங்கள் சொல்கிற மாதிரி உள்ளே எல்லாமே காரிய தடையாக இருக்குது, செயல் தடையாக இருக்குது, நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் எடுக்கிற முயற்சிகள் எதுவுமே வெற்றி பெற மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் சாமி இப்படி நடக்குது, அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய kanni rasi அன்பரா நீங்கள் கவலை வேண்டாம். நிச்சயமாக நீங்கள் எந்த ஸ்டேஜில் அந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும், சினிமா துறையாக இருந்தாலும், மீடியா துறையில் இருந்தாலும், சேனலில் இருந்தாலும், பத்திரிகை அன்பர்களாக இருந்தாலும், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, எனி பிஸ்னஸ் எல்லாம் எந்த இடத்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், ஆன்மீக பெரியோர்களாக இருந்தாலும், நிச்சயமாக kanni rasi அன்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.